ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை சர்வதேச பிரகடனம், Universal Declaration of Human Rights, அதன் அடிப்படையில் எம்மை ஆட்சி புரிவதற்கு ஒரு அரசாங்கத்திற்கு எமது சம்மதம் இருக்க வேண்டும், எமது இணக்கப்பாடு இருக்க வேண்டும். 1986ஆம் ஆண்டு துவக்கம் வரையில் நாங்கள் எமக்கு ஒரு குறிப்பிட்ட ஆட்சி முறை தேவை. சமஷ்டி முறையிலான உள்ள சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில், இறையாண்மையின் அடிப்படையில் அதிஉச்ச அதிகார பகிர்வு நாங்கள் வாழ்ந்து வந்த பிரதேசங்களில் எமக்கு தேவை என்று நாங்கள் கேட்கின்றோம். அது சர்வதேச சட்டத்தின் படி எமது உரித்து, எமது உரிமை. International Covenant on Civil and Political Rights, civil அரசியல் உரிமைகள் சம்பந்தமான சர்வதேச ஒப்பந்தம், International Covenant on Economic, Social and Cultural Rights, பொருளாதார சமூக கலாச்சார விடயங்கள் சம்பந்தமான சர்வதேச ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் ஒரு மக்கள் குழாவுக்கு உள்ளக சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துள்ளு, அதை எவரும் மறுக்க முடியாது. அவ்விதமான உள்ளக சுயநிர்ணய உரிமை அந்த மக்களுக்கு வழங்கப்படாவிட்டால் அவர்களுக்கு வெளியக சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துள்ளு. இதைத்தான் நாங்கள் சர்வதேச சமூகத்தில் கூறுகின்றோம். இதைத்தான் நான் பான் கி மூன் ஐக்கிய நாடு சபைய செயலாளர் நாயகம் இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது யாழ்ப்பாணத்தில் வைத்து நான் கூறினேன். இவற்றிற்காகத்தான் தந்தை செல்வநாயகம் அவர்களும் அண்ணன் அமிர்தலிங்கம் அவர்களும் போராடினார்கள். இதன் அடிப்படையில் தான் அவர்கள் போராடினார்கள். ஒரு அடிப்படை இல்லாமல் நாங்கள் போராடவில்லை.